ஆவாரம் பூ பற்றிலாம் யாருக்காவது ஆவாரம் பூ பொடி வேணும்னா கமாண்ட் பண்ணுங்கள். ஆமாம், குறைஞ்ச விலையில பார்சல் பண்ணி அனுப்புகிறோம். எல்லாம் எங்கள் வயலை சுற்றி ஒரே ஆவாரம் பூவாக தான் இருக்குது. ஒரு ரூபா கூட செலவு கிடையாதுங்க. ஆமாம், சுகர் வராமல் பாதுகாத்துக்க. நம்ம வந்த பிறகு லட்சக்கணக்கில் செலவு பண்ணாதீங்க. ஆமாம், உண்மையை சொன்னால் யாரும் கேட்க மாட்டேங்கிறியா. ஆமாம், நானும் டெய்லி சொல்லிக்கிட்டு தான். யாராவது பண்ணுறோன்னு கமெண்ட் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டேங்கியா. அங்கே இருங்க, துளசியை பாருங்கள். கொஞ்சம் துளசி, கொஞ்சம் ஆவாரம்பூ. காலையில் ஒரு 5 மணிக்கு கொஞ்சம் நடங்க. ஒரு நடக்கையிலே பார்த்தீங்கன்னா என்னம்னா இருக்குன்னு. ஆமாம், சுகர்லேருந்து விடுதலை, ஜீரோ பட்ஜெட்டு. ஆமாம், ஜீரோ பட்ஜெட்டு. ஆமாம், கண்கொள்ளா அழகு காட்சி பார்த்துக்கோங்க. அழகுன்னு அழகு, அவ்வளோ பெரிய அழகு. சரியான மழை ஒரு வாரமாக. ஆமாம், சரியான ஒரு வாரமாக சூப்பர் மழை. கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துருச்சு. ஒரு வாரமாக வாக்கிங் இல்லை. இங்கே வந்துருக்கோம். இன்னைக்கு தான் மழை வெறுத்துருக்கு. ஆமாம், நீங்களும் காலைல எழுஞ்சி போங்க, ஆவாரம்பூ பார்த்துக்கோங்க. ஆவாரம்பூ யாருக்குமே வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் தரேன், பொடியாக்கியே தந்துடுவோம். ஆமாம், சுகர் வந்த பிறகு சாப்பிட்றத விட ரெண்டு ரெண்டு சாப்பிட்டோன்னா வரதுக்கு முன்னே காத்துக்கலாம். ஆமாம், பார்த்துக்கோங்க. ஆவாரம் காலையில் வாக்கிங், ஆவாரம்பூ, துளசி. சுகர் ப்ரெஷர் வந்த பிறகு இது பண்ணதை விட வருமுன் காப்போம். ஆமாம், பார்த்துக்கோங்க. இப்படி ரோடு ஃப்ரீயாக இருக்க இடத்த. ஹாய், இப்போ வண்டியே வந்திருக்காங்கப்பா உள்ள. அட்லீஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர் தான் நடங்கப்பா. ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு ஒரு 5 கிலோமீட்டர் நடங்க. ஆமாம், நெசமாக தான் சொல்லுதேன், உடம்ப பாதுகாத்துக்கங்க. ஆமாம், அப்புறம் ப்ரெஷர் வந்துருச்சு, சுகர் வந்துருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆமா.
ஆமாம், அது பாட்டில் போதுவாங்க. உங்களுக்கு என்ன தலை 10 பேர் வந்துட்டாங்க. ஹாய், 20 பேர். காலையில் எழுந்துச்சு நடங்கப்பா, நடங்க, நல்லா நடங்க. ஆமாம், பாருங்க, பொம்பளை ஆளோட வாக்கிங் வராங்க. 30 பேர் வந்துட்டாங்க. அதில் ஒருத்தர் லைக் பண்ணிட்டேன். ஹாய்.
எப்படி தெரியும்?
மேலே வரும்.
மேலே ஃபோட்டோ வருமோ?
எத்தனை பேர் பார்க்கணும் வரும்.
ஓ, எத்தனை பேர் பார்க்காங்கன்னு அதில் வருமோ?
ம்.
லைவ்ல வருமோ?
ஆமாம் ஆமாம்.
ம் ம்.
எல்லாம் உடம்ப பாதுகாத்துக்கங்க.
முகத்தை காட்டாதோ?
ஆமாம்.
முகத்தை காட்டாதோ?
ம்.
ஆ, உங்கள் முகம் அவங்களுக்கு தெரியுமா?
என் முகம் தெரியும்.
நீங்கள் சொல்.
பார்த்துக்கங்க. 5 மணிக்கு எழுந்திரிச்சி எத்தனை பேர் வாக்கிங் வராங்கன்னு. ஆமாம், உங்கள் உடம்ப நீங்கள் பத்திரமா பாதுகாத்துக்கங்க. ஆமாம், ஆஸ்பத்திரியில் போய் செலவு பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர் காலையில் எழுந்துச்சி நடங்க. ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும், புத்துணர்ச்சியாக இருக்கும். ஆமாம், என்னடா இப்படி சொல்லணும் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. உங்கள் உடம்ப நீங்கள் பாதுகாத்துக்கங்க. ஆமாம், ஆவாரம்பூ அவ்வளோ சக்தி மிகுந்தது. ஆமாம், சுகர்லாம் வரவே வராது. ஆமாம், ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. சொன்னா யார் கேக்கா? ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. நான் சொல்கிறேன், கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி விட்ருங்க. Okay, thank you, bye.